த்வத்புக்தமால்ய சுரபீகிருத சாருமௌளேஹ ஹித்வா புஜாந்தரகதாமபி வைஜயந்தீம் பத்யுஸ்தவேஸ்வரி மித பிரதிகாதலோலாஹ பர்ஹாத பத்ர ருச்சிமாரச்சயந்தி பிருங்காஹ. கல்யாணத்துல என்னென்னலாம் நடக்குமோ அதெல்லாம் கிரமேண சொல்லிட்டு வர்றார் சுவாமி தேசிகன். முதல்ல எல்லாரும் கல்யாணத்துக்கு கூடியிருக்கா, அப்போ பரிகாச பேச்சுக்கள் நடந்ததுன்னு சொல்லிவிட்டார். இப்ப அடுத்தது இந்த மாப்பிள்ளை அழைப்புலாம் ஆயிடுத்து காசி யாத்திரை அப்படின்னு ஒண்ணு நடக்கும். அந்த காசி யாத்திரையினுடைய பிரகடனத்தை சொல்லக்கூடிய ஸ்லோகமாய் இந்த ஸ்லோகத்தை அமைக்கிறார் சுவாமி. பூர்த்தியாக அன்வயத்தை பார்த்தோம்னா புரியும். ஈஸ்வரி, நீ சூடிக்களைந்த நறுமணமுடைய மாலையை உடைய உன் நாயகனுடைய தலைக்கு அவன் திருமார்பிலே இருந்த வைஜெயந்தியையும் விட்டுவிட்டு மிதஹா பிரதிகாத லோலாகா பிருங்காகா அழகிய வட்டமிட்டு கொண்டு வண்டுகள் பர்ஹ ஆதபத்திர ருச்சிம் ஆரச்சயந்தி மயில் தோகை என்கிற அழகிய கொடையை அலங்கரிக்கின்றன அப்படின்னு பொருள். இதுக்கு ரொம்ப அழகாக சாதிக்கிறார் சுவாமி. சுரபியை பத்தி பேசுகிறார். சுரபி அப்படிங்கிறது இவ்விடத்துல வாசனையை குறிக்கும். துவத்புக்தமால்ய சுரபீகிருத சாருமூலேகே அப்படிங்கிறார். நீ சூடி களைந்த மாலையினுடைய நறுமணத்தை உடையது எம்பெருமானுடைய மௌலின்னு அர்த்தம். அதாவது ஆண்டாள் சூடி களைந்த மாலைக்கு எவ்வளவு நறுமணம் இருந்தது, அந்த நறுமணம் எப்படி உணர்ந்தார்கள் அப்படிங்கிறத பத்தி ஒரு பேரலல் அனெக்டோட் அவசியம் பார்க்கணும். ஸ்ரீமத் ராமாயணத்திலே எம்பெருமான் கருடனுடைய கைங்கரியத்தை பெற்றார். எப்போனா நாகபாச படலத்திலே, நாகபாசத்திலே கட்டுண்டிருந்த சமயத்தில் என்ன பண்றது என்று தெரியாமல் எல்லோரும் முழித்துக் கொண்டிருக்க, அந்த சமயத்திலே ஸ்ரீவைகுண்டத்தில் ஒருவர் கருடனை பார்த்து இப்பொழுதே நீர் செல்ல வேண்டும் சிறிய தந்தையே அப்படின்னாராம். அது யாரு அப்படின்னு கேட்டா அவர்தான் ஜடாயு. அந்த ஜடாயு அந்த சமயத்துல ஸ்ரீவைகுண்டத்துல இருக்கார். அவர் ஏன் இருக்கார்? அவர் ராமருக்கு ஒரு கைங்கரியம் பண்ணி மோட்சம் வந்திருக்கார். ராமனே கொடுத்த மோட்சத்தை வாங்கிட்டு அங்க வந்திருக்கார். அவர் கருடனை பார்த்து, என் குழந்தை ராமன் நாகபாசத்துல கட்டுண்டு கஷ்டப்பட்டு இருக்கான், அவனை போய் விடுவிக்க வேண்டும், உடனே செல்லுங்கள் அப்படின்னு சொல்றார். சிறிய தந்தை அப்படின்னு கூப்பிடுறார். சிறிய தந்தை எப்படி ஆனார் கருடன் அப்படின்னு கேட்டா, ஜடாயு அருணனுடைய புத்திரன், அருணன் கருடனுடைய அண்ணன். அதனால சிறிய தந்தை ஆகிவிட்டார் ஜடாயுவுக்கு கருடன். நீர் செல்லும் செல்லும் அப்படின்னு பிரார்த்திக்கிறார் ஜடாயு. ஆனா கருடனுக்கு போறதுக்கு மனசு இல்லையா. ஏன் அப்படின்னு கேட்டா, இந்த ராமன் அவதார காலத்துக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லிட்டு வந்திருக்கார். என்ன விஷயம் சொல்லியிருக்கார் அப்படின்னு கேட்டா, நான் இப்ப அவதாரம் பண்ண போறேன் மனுஷனா அவதாரம் பண்ணக்கூடிய காலத்துல நான் மனுஷனாகவே நடிப்பேன், நாராயணன் காமிச்சிக்கவே மாட்டேன் எங்கேயுமே. அதனால யாராவது இந்த அவதாரத்தின் பொழுது கைங்கரியம் பண்ணணும் அப்படின்னா நீங்களும் வேஷம் போட்டுண்டு வாங்கும். உலகத்தாரை போல பூலோக வாசிகளை போல வேஷம் போட்டுண்டு வந்து கைங்கரியம் பண்ணணும்னா பண்ணுங்க. நேரடியா அப்படியே வந்து கைங்கரியம் எல்லாம் பண்ணக்கூடாது. நான் பெருமாள் அப்படிங்கிறது வெளியில தெரிஞ்சுடுற மாதிரி உணர்த்தும் காரியங்களை செய்யக்கூடாது அப்படின்னு மெனக்கெட்டு சொல்லி இதே கருடன் கிட்டக்க தன்னுடைய சங்க சக்கரத்தை கொடுத்துட்டு திருவள்ளியங்குடியில பத்திரமா வச்சுக்கோன்னு சொல்லிட்டு இவர் வந்திருக்கார். மெனக்கெட்டு இப்படி சொல்லிட்டு போனதுனால கருடன் தயங்குறார். இல்ல இப்ப போக முடியாது, சுவாமி சொல்லியிருக்கார் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கார் அப்படின்னு உடனே இல்ல நீர் போயே தீரணும் போயே தீரணும் அப்படின்னு ஜடாயு ரொம்ப நச்சரிச்ச உடனே சரி போனா போறதுன்னு கிளம்பி போனார் கருடன். அவருக்கு கொஞ்சம் தயக்கம் தான் இருந்தாலும் போனார். அவரை பார்த்த உடனேவே நாகபாஷங்கள்லாம் பட்டு பட்டு நீங்கி போயிடுது. உடனே எம்பெருமான் கோச்சிக்க போறாரோ அப்படின்னு கருடன் சற்று பயந்துண்டு நின்றாராம். அப்ப எம்பெருமான் என்ன பண்ணார் அப்படிங்கிறத பத்தி சுவாமி தேசிகன் மிகவும் அழகாக கருட பஞ்சாசத்திலே சாதிக்கிறார். வேகோத்வேல சுவேலே கிமிதமிதி மிதோ மந்திரிதோ வானரேந்திரைஹி மாயா மானுஷ்ய லீலாம் அபிநயதி ஹரௌ லப்த சேவா விசேஷः வைதேஹி கர்ணபூரஸ்தபக சுரபிணாய சமாஸ்லேஷிதோஷ்ணா கிருஷ்ணா பாரிப்ளவானாம் சபவது கருடோ துக்கவாரிப்ளவோ நஹா. என்ன நடந்தது அப்படின்னு கேட்டா, எம்பெருமான் மாயா மானுஷ்ய லீலா செய்து கொண்டிருக்கிறான். மாயா மானுஷ்ய லீலாம் அபிநயதி, எம்பெருமான் அப்படி அபிநயம் பண்ணிட்டு இருக்கான். அந்த சமயத்துல கருடன் இப்படி வந்துட்டாரே, எம்பெருமான் கோச்சிக்க போறாரோன்னு நினைச்ச பொழுது எம்பெருமான் என்ன பண்ணினான் அப்படின்னு கேட்டா, அப்படியே சேர்த்து காடாலிங்கனம் பண்ணி கொண்டான் கருடனை, பரிசோகம் பண்ணி கொண்டான், கட்டிண்டான் கருடனை. அப்போ கருடனுக்கு ஆச்சரியமான ஒரு வாசனை வந்துதான். என்ன வாசனை? வைதேகி கர்ணபூரஸ்தபக சுரபிணா, வைதேகி ஆகிற சீதை தரித்து கொண்டிருந்த காட்டு புஷ்பங்களாகிற கர்ணபத்திரத்தினுடைய வாசனை, தோடனுடைய வாசனை இவருக்கு அடிச்சுது. எப்போ, எத்தனை நாள் ஆச்சு இப்போ இந்த சீதையை பிரிஞ்சு? இப்ப கிட்டத்தட்ட 10 மாசம் ஆயிடுது. 10 மாசத்துக்கு முன்னாடி அந்த பஞ்சவட்டியில சீத்தை அங்க இருக்கிற புஷ்பத்தை எல்லாம் பறிச்சு அழகா ஒரு காது தோடு பண்ணி போட்டுண்டாளாம். அந்த புஷ்பத்தோட எம்பெருமான் தோள்ல அவ சாஞ்சிருக்கா. அந்த இடத்துல அந்த வாசனையானது, அப்ப இருந்த வாசனையானது இப்போ இவருக்கு தெரியறது. 10 மாசம் கழிச்சு எம்பெருமான் ஆலிங்கனம் பண்ணிக்கிறச்சு. என்ன எம்பெருமான் உணர்த்தறான் அப்படின்னு கேட்டா, கருடா கவலைப்பட வேண்டாம், உன் மேல எல்லாம் நான் கோச்சிக்கல, என்னோட அப்ராகிருதமான தன்மையை நானே ஒத்துக்கிறேன் இந்த இடத்துல, அதை காமிச்ச மாதிரி நீ இருந்தாலும் பாதகம் இல்லை, கவலைப்படாத அப்படின்னு எம்பெருமான் வேலிடேஷன் கொடுத்தா மாதிரி அந்த வாசனையை எம்பெருமான் காண்பிச்சானாம்.